ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ரெசிபிங்க, உளுந்து லட்டு. இதை எப்படி செய்கிறங்கிறத பார்த்துடலாமா? வாங்க. இது என் ஸ்டைல் உளுந்து லட்டுங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் நான் என்னென்ன குவான்டிட்டிங்கிறது டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் கமெண்ட்டில் கண்டிப்பாக அதை செக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒரு பாத்திரத்தை எடுத்து அதில் நமக்கு ஒரு கப் உளுந்தை வந்து போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு ஹாஃப் கப் நிலக்கடலை பீனட், அதையும் நல்லா நீங்கள் போட்டு நல்லா வறுத்தெடுத்து வச்சுக்கோங்க. நிலக்கடலை நல்லா வறுத்ததுக்கப்புறம் எள்ளு, நான் வெள்ளை எள்ளு யூஸ் பண்ணுறேன். ஸோ வெள்ளை எள்ளையும் நல்லா போட்டு நல்லா வறுத்தெடுத்து வச்சுக்கோங்க. எள்ளு வறுக்கும் போது கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. இது நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இது என் ஸ்டைல் உளுந்து லட்டுங்க. இதில் நீங்கள் வந்து பாகு காய்ச்சி பண்ணலாம். நான் பாகு காய்ச்சாமல் பண்ண போகிறேன் இது. ஸோ அது ஏங்கிறதையும் நான் இப்போ நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஸோ இப்போ வறுத்து வச்ச ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கருப்பட்டி, அதை நீங்கள் வந்து தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. கருப்பட்டி அளவு வந்து உங்களுக்கு தேவையான இனிப்பளவு. நான் வந்து இந்த குவான்டிட்டிக்கு ரெண்டு கருப்பட்டியை வந்து உடச்சி வச்சுருக்கேன். ஸோ அதை தான் நான் இப்போ யூஸ் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வறுத்து வச்ச இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் நம்ம தனித்தனியாக அரைச்சிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு உளுந்தை தனியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். உளுந்து அரைகிறதுக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுத்துக்குங்கிறதுனால உளுந்தை மட்டும் ஃபஸ்ட் நான் தனியாக அரைச்சி வச்சுக்கலாம். ஸோ நீங்கள் எள்ளையும் கடலையும் ஒன்றா போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ எள்ளு, கடலை, உளுந்து எல்லாமே அரைச்சாச்சு. ஸோ இந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் நம்ம இப்போ ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணி தனியாக நான் எடுத்து வச்சுக்கிற போகிறேன். ஸோ இதை தனியாக வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து இடித்து வச்சுருக்கிற கருப்பட்டி, சுக்கு இந்த ரெண்டையும் ஃபஸ்ட்டு மிக்சியில் போட்டு இன்னும் ஒரு சுற்று லைட்டாக சுற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்மளோட அந்த பொடி எல்லாத்தையும் சேர்த்து போட்டு நல்லா ஒரு சுற்று சுற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இன்னொரு பாத்திரத்தில் கொஞ்சம் நெய் ஊற்றி முந்திரி, கொஞ்சமாக ஏலக்காய் பொடி அதையும் சேர்த்து நல்லா வறுத்து இப்போ நம்ம ட்ரையாக வச்சுருக்கிற அந்த மாவில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதை நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு லட்டு மாதிரி பிடிச்சி எடுத்துட்டிங்கன்னா சுவையான உளுந்து லட்டு ரெடி. இது நான் ஏன் வந்து ட்ரையாக பண்ணுறேன், ஏன் வந்து பகு காய்ச்சாமல் பண்ணுறேன்னா, நம்ம அந்த கருப்பட்டிலாம் மிக்ஸ் பண்ணி போட்டு அந்த பொடியை கூட நம்ம தனியாக எடுத்து வச்சு பசங்களுக்கு அதை கஞ்சா காய்ச்சி கொடுக்கலாம். சம்டைம்ஸ் பசங்களுக்கு வந்து நான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து அதை கஞ்சா யூஸ் பண்ணுவேன். ஸோ அதனால் நான் அதை தனியாக எடுத்து வச்சுருக்கேன் கொஞ்சம். பார்த்தீங்களா, நான் சொன்ன மாதிரியே இந்த லட்டு எவ்வளோ ஈஸியாக செஞ்சாச்சு. இந்த லட்டு அவ்வளோ ஹெல்த்தியான லட்டுங்க. பெரியவங்கலேருந்து குட்டீஸ் வரைக்கும் எல்லாரும் இந்த லட்டை விரும்பி சாப்பிடுவாங்கங்க. இந்த லட்டில் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸும் இருக்குது. நம்ம போன்ஸ்க்கு ரொம்ப நல்லது. எப்போவுமே ஃபேமிலியை பற்றியே நினச்சிட்டு இருக்கிற நம்மளை மாதிரி அம்மாக்களுக்கு இது முக்கியமான ஒரு லட்டுங்க. கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் செய்யுங்க, எல்லாரும் சாப்பிடுங்க. இன்னும் நிறைய ஹெல்த் ரெசிபியோடு உங்களை நான் சந்திக்கிறேன். பாய். அப்புறம் நம்மளை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க டக்குன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.